அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது.
நானும் விஜய் ஜெனரேஷன் தான். என் லைஃப்லேயும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. ஏன்னா டிஎம்கே, ஏடிஎம்கே, எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாரும் போகாத மேடை இல்லை, பார்க்காத கூட்டம் இல்லை, எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு உயிர் பலி நடக்கவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு உண்மையிலேயே மக்கள் மேலே அக்கறை இருந்தது, அதுக்கான ஏற்பாடுகள், கட்டமைப்பு நல்லா இருந்தது. அவங்க மக்களை பார்த்துக்கிட்டாங்க, நெறிமுறைப்படுத்திக்கிட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பிரச்சனை வந்ததே கிடையாது.
மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
கருணா கருணான்னு எம்ஜிஆர் ஆசையாக கூப்பிட்ட அந்த கருணாநிதி சொல்லி கொடுத்தது, மக்கள் மீது அன்புவை, மக்கள் உன் மீது அன்பு செலுத்துவாங்கன்னு சொல்லி சொன்னது. அதை எம்ஜிஆர் ஜேக்கு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் திராவிட கட்சிகள் மக்கள் மீது அன்பு வச்சு தான் வளர்ந்துட்டு வந்திருந்தது. ஆனால் மக்கள் உன் மீது அன்பு வச்சிருக்கிறதுனால தான் இந்த மாதிரியெல்லாம் நடந்தது.
அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களாக பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால்
பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிருக்காரு. பேச்சும் வர மாட்டேங்குது, சென்டென்ஸு சரியாக அமைய மாட்டேங்குது.
நடக்கக்கூடாதது நடந்துருச்சு.
நடக்கக்கூடாதுன்னு நடந்துருச்சு. அதை நடக்க விட்டுருக்க கூடாதுல்ல. கூட்டம் அதிகமாக இருக்குல்ல, நைட் டைம் இல்லை, திரும்பி போகலாம்ல, அப்போ நடந்திருக்காதுல்ல இதெல்லாம்.
ஆனால் மனுஷன் தானே, அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம்.
திரும்பி நீ போகிறதுல தானே விஜய் பிரச்சனை. ஆனால் உன் கூட வந்திருக்கிற அல்லாக்கைங்களெல்லாம் போகலாம்ல, புஸ்ஸி ஆனந்து, அந்த ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் ஏன் அந்த கரூர் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள்லாம் கிடையாதா? அவங்களாம் யாரும் போய் பார்த்தாங்களா? போய் பார்த்து வீடியோ கால் பண்ணி பேசி விளம்பரம் பண்ணி.
இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன்.
இந்த மொத்த வீடியோலையும் மக்களுக்கான ஒரே ஒரு வாக்கியம் இந்த கிளிப் மட்டும்தான். எப்பவும் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன் என்னென்ன மக்களை வந்து அப்படியே பூஸ்டப் பண்ணுறாராம்.
இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
யார் யாரெல்லாம் இதுக்கு சப்போர்ட் பண்ணிருக்க போகிறான்? அண்ணன் எப்போ சாமத்தென்ன எப்போ காயான்னு காத்துட்டு கிடக்கிறவங்களாம் தான் பண்ணுவானுங்க. எல்லாம் இந்த பாஜகவுக்கு சொம்பு தூக்குறவங்க தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பான். உண்மையான தமிழர் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டான்.
கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது, எப்படி நடக்குது?
எவ்வளோ நேரம் பேசுனதெல்லாம் மேட்ரு இல்லை, இப்போ பேசியிருக்கான் பாருங்க, அதுதான் மேட்ரு. போட்டால் பாருங்களா ஒரு பிட்டை அப்படியே உசு பேத்துறது. அவன் நம்பி இருக்கிற மூடர் ஊடகங்கள்லாம் இருக்காங்கள்ல, அவங்கள உசு பேத்துறதுக்கு என்னவா கரூரில் மட்டும்தான் இப்படி ஆயிடுச்சான், மற்ற இடத்துலலாம் எதுவுமே நடக்கலையாம். அதுக்கு யார் காரணம்? நீ தான் காரணம். மற்ற இடத்துல நடக்கலினாலும் அதுக்கு நீ தான் காரணம். இங்கே நடந்ததுக்கு நீ தான் காரணம். நீ மட்டும்தான் காரணம். உன் கட்சி ஆளுங்க நீ தான் காரணம். இந்த ஒட்டுமொத்த சாவு, ஒட்டுமொத்த ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க எல்லாரோடைய நிலைமைக்கு நீ மட்டும்தான் காரணம்.
இதுக்கு தான் செந்தில் பாலாஜி ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாரு. ஏன்னா ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னா எல்லா நாளுமே ஆக்சிடெண்ட் ஆகும். 5 நாள் ஒரு இடத்துக்கு போயிட்டே தான் இருக்கிறோம், அதே இடத்துல 6வது நாள் ஆக்சிடெண்ட் ஆகுது, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஒன்று, செந்தில் பாலாஜிக்கு மேலே எனக்கும் கம்ப்ளைண்ட் இருக்குது. டாஸ்மார்க்கெலாம் எனக்கு பிடிக்கல. ஆனால் அவர் மக்கள் மேலே வச்சிருக்கிற அன்பை எவனும் குறை சொல்ல முடியாது. அவர் ஒருபோதும், அவர் மட்டும்ட்டு இல்லை, திராவிட கட்சியில் இருக்கிற எந்த தலைவர்களும் மக்கள் பாதிக்கணும் அப்படின்னு ஒருபோதும் நினைக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்க 50 வருஷமாக ஆலமரம் மாதிரி வளர்ந்துட்டுருக்காங்க. உன்னை மாதிரி கேவலமான அரசியல் பண்ணுற ஆள் அங்கே யாருமே கிடையாது. ஊழல் பண்ணுறாங்க, காசு அடிக்கிறாங்க. மற்றபடி மக்களோட உயிரோட விளையாடுறதும் அவங்களுடைய வாழ்க்கையோட விளையாடுறதும் எல்லாம் பண்ண மாட்டாங்க.